ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளப்பவர் பரமேஸ்வரன். இதை தெரிந்தாலும் பார்வதிக்கு இந்த தொழிலை ஈசன் சரிவர கவனிக்கின்றாரா என்றொரு சந்தேகம். அதற்கு தீர்வு காண நினைத்தாள். சிறு பாத்திரம் ஒன்றை எடுத்து வந்து அதற்குள் கருப்பு எறும்புகள் சிலவற்றை போட்டு மூடிவிட்டாள். அந்த எறும்புகளுக்கு ஈசன் எப்படி உணவு அளிக்கின்றார் பார்க்கலாம் என்பதை அவளது எண்ணம். மறுநாள், சுவாமி, நேற்று எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளந்தீர்களா என்று ஈசனிடம் கேட்டாள். உலக நாயகி தன்னோடு விளையாடுகிறாள் என்பதை ஈசனுக்கு புரிந்தது. ஆனாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், இதில் என்ன சந்தேகம்? பாத்திரத்தில் நீ சிறை வைத்த எறும்புகளை பார்த்திருந்தால் இந்த கேள்விக்கே இடம் இருக்காது என்றார். பார்வதி உடனே ஓடிச் சென்று பாத்திரத்தை திறந்து பார்த்தாள். சுறுசுறுப்புடன் சுற்றி கொண்டிருந்த எறும்புகள், அத்துடன் சில அன்னப் பருக்கைகளும் கிடந்தன. சே, வீணாக சந்தேகப்பட்டு விட்டோமே என வருந்தினாள் தேவி. மகேஸ்வரி, உனது ஐயம் விலகியதா? குறும்பாக கேட்ட பரமேஸ்வரன், சரி சரி, விநாயகன் உன்னை தேடிக்கொண்டிருந்தான், போய்ப்பார் என்றார். விநாயகரை சந்தித்த பார்வதி அதிர்ந்து போனாள். ஒட்டிய வயிறும் வாடிய முகத்துடன் இருந்தார் கணபதி. ஏனம்மா இப்படி பார்க்கிறீர்கள்? எல்லாவற்றுக்கும் தாங்கள் தான் காரணம் என்றார் விநாயகர். என்ன சொல்கிறாய் நீ? படப்புடன் கேட்டாள் பார்வதி. அன்னையே, அகிலமாளும் நாயகன் நித்திய தர்ம பரிபாலனத்தில் சந்தேகம் கொண்டு தங்களது செய்த முதல் தவறு அடுத்தடுத்து அப்பாவி எறும்புகளை பட்டினி போடும் விதம் சிறைப்பட்டது. தாயின் பழி தனையனைத்தானே சாரும். எனவே எறும்புகளின் பசி நான் ஏற்றுக்கொண்டு தாங்கள் எனக்களித்த அன்னத்தை எறும்புகளுக்கு இட்டேன். பட்டினி கிடந்ததால் எனது வயிறு சிறுத்து போனது விளக்கி முடித்தார் விநாயகர். பார்வதி கண் கலங்கினாள். விநாயகரை அழைத்து கொண்டு சிவனிடம் சென்றாள். சுவாமி, என்னை மன்னியுங்கள். நான் செய்த தவறுக்கு எம் மகனை வதைக்க வேண்டாம் என்று வேண்டினாள். வருந்தாதே தேவி, பக்தர்கள் என்பால் வைக்கும் நம்பிக்கை சற்றும் குறைவில்லாததாக இருக்க வேண்டும். நம்பிக்கைக்கு இணையான பூஜையோ வழிபாடோ கிடையாது. இதை உலக மக்களுக்கு உணர்த்த நடத்த திருவிளையாடலே இது. அன்னபூரணியான நீ உன் பிள்ளைக்கு அன்னம் அளித்தாய். அவன் அதை எறும்புகளுக்கு வழங்கினான். விநாயகனின் பெருமையை போற்றும் வகையில் அவை இனி பிள்ளையார் எறும்புகள் என்று அழைக்கப்படட்டும் என்று அருளினார். பிறகு பார்வதியிடம், எறும்பு உண்டது போக மீதம் உள்ள அன்ன பருக்கைகளை விநாயகனுக்கு கொடு என்றார். அப்படியே செய்தாள் பார்வதி. அந்த பருக்கைகளை உண்ட விநாயகரின் வயிறு பழைய நிலைக்கு திரும்பியது. அவரது பசியும் தீர்ந்தது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.